மத்திய அரசு, பாஜக அரசு, பாஜகவின் தேர்தல் ஆணையமே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வாக்காளர் திரு சிறப்பு திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. இந்திய அரசு, ஒன்றிய அரசு, தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திருத்த பணிகளை செய்யாதே, வாக்கு திருட்டு செய்யாதே. தன்னாட்சி தேர்தல் ஆணையமே, பாஜகவின் கைப்பாவையா, கைப்பாவையா? மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கொன்று புதைக்கும் காவி சேவையா? தில்லு முள்ளு, தில்லு முள்ளு, திருத்தம் என்ற தில்லு முள்ளு. பீகாரில் செய்த திருட்டு வேலை நடக்காது, நடக்காது, தமிழ்நாட்டில் நடக்காது.
வாக்காளர்களில் ஒரு சிறப்பு சீர்திருத்தம் என்று சொல்லும் போதே நமக்கு அதில் சந்தேகம், அச்சம், நடுக்கம் எல்லாம் வருகிறது. அதில் இவ்வளவு காலம் விட்டுவிட்டவர்கள் முன்வைப்பது போலி வாக்காளர்கள், அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஒருவர் இரண்டு வாக்குகளை இரண்டு இடத்தில் வாக்கு செலுத்துகிற உரிமையை பெற்றிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பிறகு இறந்தவர்கள் பெயர் அந்த வாக்காளர் பட்டியலிலே இருக்கிறது, அது நீக்கப்படவில்லை என்று சொல்கிறார். ஒவ்வொன்றாக நமக்கு எழுகிற கேள்வி, வாக்காளர்களில் போலி வாக்காளர்கள் எப்படி வந்தார்கள்? இந்த போலி வாக்காளர்கள் தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துகிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்கள் வாக்கு செலுத்துகிறார்கள் என்று உங்களுக்கு எப்போது தெரிய வந்தது? போலி வாக்காளர்கள் கணக்கில்லாது இருக்கிறார்கள் என்பதை இப்போதுதான் நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்றால் இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நினைவிழந்த நிலையில் கோமா நிலையில் படுத்திருந்தீர்களா? இப்போதான் கண் விழித்து பார்க்கிறீர்களா? குறிப்பாக நீங்கள் சொல்வது ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியை பேட்டியிலே குறிப்பிடுகிறீர்கள். கொளத்தூரிலே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்கு என்று சொல்கிறீர்கள். அந்த ஒரு தொகுதியில தான் போலி வாக்கு இருப்பதை கண்டுபிடித்தீர்களா? அல்ல நாடெங்கிலும் போலி வாக்காளர்கள் இருப்பதை கண்டுபிடித்தீர்களா? அல்ல அந்த தொகுதியை தவிர வேற எந்த தொகுதியிலும் போலி வாக்காளர்கள் இல்லையா? போலி வாக்காளர்கள் வாக்கு செலுத்தி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்கிற துணிவு, நேர்மை உங்களுக்கு உண்டா? இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? பத்தாண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சி, இப்போது இருபத்தி நாலில் வெற்றி பெற்று இரண்டு ஆண்டுகளை தொட இருக்கிறீர்கள். இப்போதுதான் போலி வாக்காளர்கள் இருப்பதை நீங்கள் கண்டுபிடிக்கிறீர்கள். அது தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதியில் தான் போலி வாக்காளர்கள் இருப்பது போல நீங்கள் பேசுகிறீர்கள். எவ்வளவு கேள்விகளை எழுப்புகிறோம், ஒரு கேள்விக்கு கூட உங்களிடத்தில் பதில் இல்லை. திருத்தம் சரி, வாக்காளர்களில் திருத்தம், வாக்கு பட்டியலில் வாக்காளர்கள் பட்டியலில் திருத்தம் சரி. எதற்காக திருத்தம்? ஒருவர் இரண்டு வாக்குரிமை பெற்றிருக்கிறார், ஒரு வாக்குரிமையை நீக்கணும், சரி. அதை கண்டுபிடித்து நீக்க வேண்டியது உங்கள் கடமை, தேர்தல் ஆணையத்தின் கடமை. ஒருவர் இரண்டு இடத்தில் வாக்குரிமை பெற்றிருக்கார் என்றால் அதை கண்டு நீக்குங்கள், யாரும் எதிர்க்க போறது இல்லை. ஆனால் ஒரு கேள்வி, இவ்வளவு காலம் ஏன் நீக்காதிருந்தீர்கள்? ஒருவர் இரண்டு வாக்கு செலுத்துகிற உரிமையை பெற்றிருக்கிறார் என்பதை எப்போது கண்டுபிடித்தீர்கள்? இறந்தவர்கள் வாக்குப்பட்டியலில் இன்னும் இருக்கிறார்கள். இறந்தவன் இறப்பு சான்றிதழை தாக்கல் செய்கிறானா இல்லையா? சமர்ப்பிக்கிறானா இல்லையா? ஒப்படைக்கிறானா இல்லையா? அதை பார்த்த உடனேயே அவரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்காதது யாருடைய தவறு? யாருடைய தவறு? ஏன் இவ்வளவு காலம் செய்யவில்லை? எங்களை போன்றவர்கள் பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு முறையிட்டமே. இறந்தவர் பெயர் பட்டியல் இதில் இருக்குது, அது கள்ள ஓட்டாக பதிவாகும், கள்ளவாக்காக பதிவு செய்வார்கள், நீக்குங்கள் என்று ஏன் கவனத்தில் எடுக்கவில்லை? திடீரென்று சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரிலே எஸ் ஐ ஆர்னு ஒண்ணு. சார் சார்னாவே பிரச்சனை தான் நமக்கு. அது அந்த சார் எந்த சார் என்று கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்தது. இப்ப இந்த சாரு எந்த சார்னு நமக்கு தெரியுது.
Slave I remain சார்னா அதுக்கு விரிவாக்கம் தான். வெள்ளக்காரனை பார்த்து சார் சார்னு நம்ம போட்டது ஸ்லேவ் I remain. எஜமா நான் உங்க அடிமை இன்னும் நினைவில் வச்சிருக்கேன், அதை நான் மறக்கல. அந்த சார் தான் இந்த எஜமானுக்கு இப்ப நம்ம அடிமை. அன்றைக்கு வெள்ளையர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆளும்போது உரிமைக்காக போராடினோம். சுதந்திர போராட்டம், விடுதலை போராட்டம். இன்னைக்கு விடுதலை பெற்ற இந்தியாவில் அதே உரிமைக்காக இந்த கொள்ளையர்களை, இந்த இவர்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக நாட்டில் வாக்கு என்பது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமை, மதிப்புமிக்க உரிமை, ஒரு வலிமை மிக்க ஆயுதம் ஜனநாயகத்தில் குடிகளின் கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மதிப்புமிக்க நமது உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்று அறிவுறுத்துகிறார். அப்ப மதிப்புமிக்க உரிமை, மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் குடிகளுக்கு இருக்கிற கடைசி கருவி வாக்குதான், ஓட்டுதான், அந்த உரிமைதான். அந்த உரிமையை பெறுவது, அதை பாதுகாப்பது, அதை தக்க வைத்துக் கொள்வதிலே இவ்வளவு பிரச்சனை என்றால் இது உண்மையிலேயே ஜனநாயக நாடுதானா? உடலில் இருந்து, இந்த உடல் கூட்டில் இருந்து என்னுடைய உரிமையை, உயிரை பிரிப்பதும், இந்த நாட்டில் இருந்து என் ஓட்டுரிமையை, வாக்குரிமையை பறிப்பதும் ரெண்டும் ஒண்ணுதான். ஓட்டுரிமை இல்லை, வாக்குரிமை இல்லை என்றால் உனக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. இந்த மரம் பூக்காது, காய்க்காது, பலன் தராது என்றால் எவனும் தண்ணி ஊத்த மாட்டான், உர வைக்க மாட்டான், பராமரிக்க மாட்டான், கண்டுக்கிற மாட்டான். உனக்கு ஓட்டு இல்லை என்றால் ஒரு பயம் மதிக்க மாட்டான். நம்பி கலைஞன் பேசும்போது, போன தடவை நான் போட்டேன், அதுக்கு முன்னாடி போட்டேன் ஓட்டு, அதுக்கு முன்னாடி போட்டேன் ஓட்டு, ஆமா போட்டேன், எனக்கு போட்டியா? அதான் சார் கேட்கிற கேள்வி. எனக்கு போட்டா போடாத ஓட்டு உனக்கு இருந்தா இல்லைன்னா தூக்குடா. அதுதான் இப்ப நாம என்ன செய்யணும்? இவனை மொத்தமா தூக்குடா, அவங்கள தூக்குடா, அதான் நம்ம செய்யணும். இந்த உனக்கு தான் தேர்தலில் நிக்கணும், வெல்லணும், இந்த வேலையெல்லாம் எனக்கு வேலை மயிரே கிடையாது. போட்டா போடுவேன், போயிட்டு இருப்பேன். எனக்கு என் நாடும் மக்களும் தான் முக்கியம். சும்மா தேவையில்லாம இவங்கள மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க கம்பெனி கிடையாது நான். புரியுதா?